எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரிய. வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய மிகப்பெரிய கலாச்சாரங்கள்ல ஒன்று தான் வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி மற்றும் தங்கத்தாலான பூணூல் அணியும் ஒரு பெரும் கலாச்சாரம். இந்த கலாச்சாரத்தை நாம இன்னைக்கு இருக்கிற சூழல்ல திருமணம் மற்றும் நம்மளுடைய இறப்புகளில் மட்டும் பயன்படுத்துகிற ஒரு சூழலுக்கு வந்து இருக்கும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நம்மளுடைய முன்னோர்கள் வந்து ஒரு காலத்தில் பூணூலை வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டு இருந்தாங்க. ஏன் இன்னும் சொல்ல போனால் நம்மளுடைய முன்னோர்களாக சொல்லப்படுகின்ற சத்திரிய அரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனைவருமே வந்து பூணூலை வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நாமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற மக்களாட்சி முறையில் வந்த பின்னாடி நம்மளுடைய தேவைகளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திருமணம் மற்றும் இறப்பு சடங்கு முறைகளில் மட்டுமே, வெறும் சடங்காக மட்டுமே வந்து வன்னியர்கள் வந்து இந்த பூணூலை வந்து வச்சிட்டு இருக்கமே ஒழிய பெரும்பகுதியாக தொடர்ச்சியாக பயன்பாட்டுக்குள்ள வச்சிட்டு இல்லை. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல இதையெல்லாம் தாண்டி ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நாம பூணூல் அணியணும் அப்படின்ற ஒரு முன்னெடுப்பை வந்து கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக வந்து பல பகுதிகளில் தொடர்ச்சியாக வந்து பூணூல் விழா வந்து நடத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க பல சொந்தங்கள். அப்படியாப்பட்ட ஒரு நிகழ்வு தான் வருகின்ற 09.08.2025 சனிக்கிழமை நடக்க போகுது. இந்த நன்னாளில் ஒவ்வொரு வன்னியர்களும் ஆல்ரெடி வந்து பூணூல் போட்டிருந்தீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை புதியதாக பூணூல் போடணும் அப்படின்ற எண்ணம் இருந்தாலும் சரி, நீங்க பல பகுதிகளில் இந்த பூணூல் விழா வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. அந்தந்த பகுதிகளில் போய் நீங்க நேரடியாக கலந்துக்கிட்டு ஒட்டுமொத்த வன்னியர்களுமே வந்து பூணூல் அணிந்து நம்மளுடைய குல கலாச்சாரத்தையும் நம்மளுடைய குல தர்மத்தையும் அடுத்த தலைமுறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விதைக்கிறதுக்கான ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னு கேட்டுக்க விரும்புகிறேன். மீண்டும் சொல்றேன் பாருங்க, பூணூல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்மளுடைய முன்னோர்களுடைய நல்ல கர்மாக்களையும் சரி கெட்ட கர்மாக்களையும் சரி, நம்மளுடைய முன்னோர்கள் ஏதாவது வந்து கெட்ட கர்மாக்களை விட்டுட்டு நம்மளுடைய குடும்பத்துக்கு போயிருந்தாங்க அப்படின்னா நாம பூணூல் அணிந்து கொண்டு இருந்தோம் அப்படின்னா அந்த கர்மாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாம மெல்ல மெல்ல வந்து தீர்த்து அடுத்த தலைமுறைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்வையை வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பதற்கான ஒரு பெரும் பாக்கியத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாம ஏற்படுத்தி நம்மளுடைய வாழ்நாள் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு போவோம். அதனால முடிந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு வன்னியர்களும் அடுத்த தலைமுறை வந்து செழுமைக்காக, அடுத்த தலைமுறையோடைய அதிகார பலத்துக்காகவும், அடுத்த தலைமுறையோடைய வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வாழ்வுக்கும் வந்து நம்மளுடைய கர்மாக்களையும் நம்மளுடைய முன்னோர்களுடைய கர்மாக்களையும் நாம சரிவர வந்து பார்த்தீங்கன்னா நல்லது கெட்டது அப்படின்னு பிரித்து இருந்த எல்லா விஷயத்தையும் நாம தாங்கி நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் நம்மளுடைய பேர பிள்ளைகளுக்கும் நல்ல விஷயத்தை கொடுத்துட்டு நல்ல அதிகாரத்தை கொடுத்துட்டு போகணும் அப்படின்ற சூழல் உங்களுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வன்னியர்களும் மீண்டும் நம்மளுடைய பூணூல் கலாச்சாரத்தை திருமணம் மற்றும் இறப்புல மட்டுமே வந்து கையில வச்சுக்காம நம்மளுடைய அன்றாட வாழ்விலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பூணூல் கலாச்சாரத்தை நம்மளுடைய வாழ்வுக்குள்ள எடுத்துட்டு வரணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்க விரும்புறேன். மீண்டும் சொல்றேன் பாருங்க, வருகின்ற 09.08.2025 சனிக்கிழமை நடக்க போகுது. நடக்கிற இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜர் கோயிலில் வந்து நடக்குது. அதே போல வந்து திருவண்ணாமலை வல்லாள மகாராஜருடைய மடாலயத்தில் வந்து நடக்குது. செஞ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மேலச்சேரி திரௌபதி அம்மன் கோயில்லையும் இன்னொரு ஒரு சிவன் கோயிலையும் வந்து நடக்குது. அதை தாண்டி வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் வந்து பெண்ணாடேஸ்வரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவன் கோயில் இருக்கு, அந்த கோயிலில் நடக்குது. அதே போல் மயிலாடுதுறையில் நடக்குது, அதே போல் விழுப்புரத்தில் நடக்குது, சென்னையில் வந்து நடக்குது. இப்படி ஏகப்பட்ட பகுதிகளில் வந்து தொடர்ச்சியாக வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய இந்த ஆவணி அவிட்ட பூணூல் விழாவை கடந்த 10 வருடங்களாக வந்து பார்த்தீங்கன்னா பல பகுதிகளை நடத்திட்டு இருக்கிறாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா பல பகுதிகளுக்கு போக முடியாமல் இருக்கிறதுனால கடந்த 4-5 வருடங்களாக பல பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டு தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. அதனால முடிந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு வன்னியர்களும் இந்த பகுதிகளுக்கு சென்று நீங்க உங்களுடைய இந்த பூணூல் விஷயத்தை ஏற்றுக்கொண்டு நம்முடைய முன்னோர்களுக்கும் சரி நம்முடைய குடும்ப கர்மாக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்து அடுத்த தலைமுறையை மிகப்பெரிய ஒரு அதிகார தலைமுறையா மாற்றி எடுப்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையை நாம முன்னெடுக்கணும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் அன்பாக ஒவ்வொரு வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் இந்த காணொலி மூலமாக விமல்வர்மன் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. மறந்துட வேண்டாம், வருகின்ற 9/8/2025 சனிக்கிழமை ஆவணி அவிட்டம். அந்த ஆவணி அவிட்டத்துல நம்மளுடைய முன்னோர்களுடைய நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் சரி அனைத்து விஷயங்களையும் சரி நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு நல்ல விஷயங்களை எடுத்துட்டு போய் சேர்ப்பதற்காக, நல்ல விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு விதைப்பதற்காக பூணூலை நம்ம கையில் எடுத்து நம்மளுடைய கலாச்சாரத்தை மீட்டெடுப்போம். மீண்டும் சொல்றோம் பாருங்க, வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்த முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனைவருமே பூணூல் அணிந்திருந்தாங்க. நாம தான் அணியாம இருக்கோம். நாம் அணியிறது வந்து வெறும் சடங்கு முறையில திருமணத்திலையும் நம்மளுடைய இறப்புல மட்டும்தான் வச்சிருக்கோம். அது அனைத்து வன்னியர்களுக்குமே தெரியும். பூணூல் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து திருமணம் செய்ய மாட்டோம். பூணூல் இல்லாம நம்மளுடைய இறப்பு சடங்குமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செய்ய மாட்டோன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் அறிந்திருப்போம். ஆனா அது ஏன் வந்து நம்முடைய வாழ்விலிருந்து விட்டு தள்ளி இருக்குன்றதையும் ஒரு முறை யோசிச்சு ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் நம்முடைய கலாச்சாரத்தை கையில் எடுக்கணும் அப்படின்னு அன்போட விமல்வர்மன் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.